ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நான் என் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு ஜாதகனுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டா இல்லையா? இதை நாம் எப்படி அறிவது அப்படின்னா, நேற்றுக்கு வந்த ஒரு ஜாதகம் இது. இது தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் உள்ள ஜாதகம்தான். அதாவது மேஷ ராசி மேஷ லக்னம். இவர் பிறந்தது வந்து பன்னிரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு எட்டு மணி ஐம்பது நிமிடம். எப்போன்னா இரவு இரவு எட்டு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு. அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதம் இவருடைய ஜென்ம நட்சத்திரம். சதுர்த்தி திதி, துருவம் நாமயோகம், பாலவம் கரணம், செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் இவர் வந்து பிறந்திருக்காரு. அப்போது இவர் வந்து என்ன, என்னுடைய இவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, நான் சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டா, வாங்கும் யோகம் உண்டா, அல்லது எப்போதும் நான் வாடகை வீட்டில்தான் குடியிருக்க வேண்டுமா? இதுதான் அவருடைய கேள்வி. அப்போது இவரால் அந்த வீடு கட்டும் யோகம் உண்டா இல்லை அப்படின்றதுக்கு மேஷ லக்னமாக இருக்குது. அப்போது மேஷ லக்னத்திற்கு நான்காம் பாவகம் நான்காம் வீடு எதுவோ அந்த வீடு எந்த நிலைமையில் இருக்கிறார், அந்த வீட்டின் அதிபதி, அந்த தசாபுத்தி காலங்கள் இந்த ஜாதகனுக்கு நன்றாக சம்பாதிக்கும் வயதுகளிலே, வாலிப வயதுகளிலே அந்த ஜாதகம் வருதா, இதெல்லாம் பார்க்கணும். அப்போது அந்த ஜாதகனுக்கு எது லக்னத்திற்கு நான்காம் வீடு கடகம், அந்த கடகத்தின் அதிபதி சந்திர பகவான் தன்னுடைய லக்னம் தேடி வந்திருக்காரு. அப்போது என்ன தெரியுது, இதனால் இந்த ஜாதகன் சொந்த வீடு கட்டும் யோகம் இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி நாம் தைரியமாக சொல்லலாம். அப்போது கேள்வி என்ன, வாங்கு அதாவது கட்டும் யோகம் உண்டு, அப்போது எப்போ கட்டுவார், இதுதான் கேள்வி. அப்போது டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டாரு, இது லக்னம், இது ராசி, தசாபுத்தி எல்லாமே. அதாவது தசாபுத்தி நடப்பு தசா, சந்திர தசா, சந்திர புத்தி ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ச சந்திர தசா சந்திர புத்தி இருக்குது இப்போ ரன்னிங்கில். இப்போ இவருடைய இப்போ தான் கேட்குறாரு அவர் கேள்வி என்னன்ட்டு, வீடு கட்டு யோகம் உண்டா இல்லையான்ட்டு. அப்போது லக்னம் வந்து நாலு, அதாவது லக்னம் வந்து பத்து புள்ளி நாற்பது பாகைக்கலையில் நிற்கிது. அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் லக்னம் நிற்கிது. அப்போது நவாம்சத்தில் அது எங்கே வரும்? நவாம்சத்தில் எங்கே வரும்னா கடக ராசியிலே தான் வரும். அது நல்லா தெரியும், நவாம்சம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் புரியும். அப்போது இவர் எப்போ கட்டுவாருன்னு தான் கேள்வி.
அப்போ என்ன செய்யலாம்னா, லக்னத்திற்கு நான்காம் வீடு கடகம். வண்டி விஷயமும் வாகன விஷயமும் சொத்து பத்து விஷயத்திலும் வீடு கட்டும் என்ற விஷயத்திலும் அந்த ஜாதகனுக்கு லக்னத்திற்கு நான்காம் வீட்டைத்தான் பார்க்க வேண்டும். பொதுவாக என்ன சொல்கிறோம், அந்த நான்காம் வீட்டில் உள்ள கிரகம் எதுவோ அந்த கிரகத்தின் தசா புத்திகளில் அந்த ஜாதகன் கண்டிப்பாக வீடு கட்டுவான் அப்படின்னு சொல்லிடலாம். இருந்தாலும் அது நடைமுறையில் சாத்தியமா அது பார்க்கணும். அது நடைமுறையில் அது சாத்தியமா அப்படின்னா, அப்போ வந்து இந்த சதுர்த்தி திதிக்கு வந்து கும்பமும் ரிஷிபமும் திதி சூன்ய ராசிகள். திதி சூன்ய ராசிகள் வந்து அது ஏற்கனவே அந்த பதிவு போட்டாச்சு. வளர்பிறையில் ஒரு விதமாக பாதிக்கும், தேய்பிறையில் ஒரு வீட்டை பாதிக்கும். அதை பற்றி இப்போ பேசுகிறது வேணாம், அது போனால் அது ஒரு லேட்டாக போயின்னு இருக்கும். திதிசூன்ய ராசி பொதுவாகவே கும்பமும் ரிஷிபமும் வந்துருச்சு. சரி, இப்போது இந்த ஜாதகன் நான்காம் வீட்டுக்கு பத்தாம் வீடு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. நம்முடைய கேள்வி வீடு கட்டும், அதான் பார்க்கணும். அப்போது வீடு கட்டணும்னா என்ன பார்க்குறோம், லக்னத்துக்கு நான்காம் பாவகத்தை பார்க்குறோம். அப்போது அந்த நான்காம் பாவகத்திற்கு பத்தாம் பாவகத்தில் உள்ள அந்த லக்ன புள்ளி அப்படின்னு ஒன்று வரும் இல்லையா, இதில் எதில் நிற்கிது? பத்து பாகைக்கலையில் நிற்கிது. அப்போது அந்த பத்து புள்ளி நாற்பது பாகைக்கலையில் லக்னம் நிற்கிது. அப்போது அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் லக்னம் உண்டு. அப்போது அந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி யாரோ, யார் அது? கேது பகவான். அப்போது அந்த ஜாதகன் எப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்னா கேது, குரு பகவான், சந்திரன். அதாவது கேது, குரு, சந்திரன். இந்த தசா புத்தி காலங்களிலே கேது தசா குரு புத்தி அல்லது குரு தசா சந்திர புத்தி அல்லது சந்திர தசா சந்திர புத்தி அல்லது குரு தசா குரு புத்தி, கேது தசா கேது புத்தி, இந்த காலம் வரும் காலம் இந்த ஜாதகனுக்கு இப்போ என்ன வயசாகுது அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதாவது நடைமுறையில் இருக்கும் தசா சந்திர தசா சந்திர புத்தி ஆறு ஆறு வருஷம் மூணு மாதம், அதாவது ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த தசா புத்தி இருக்கும். அப்போது நடப்பு தசா வந்து பையனுடைய நடப்பு தசா, அதாவது நடப்பு தசான்னா பிறக்கும்போது பிறக்கும்போது உள்ள தசா வந்து கேது தசா ரெண்டு வருஷம் ஏழு மாதம் இருபத்தி ரெண்டு நாள் இருக்குது. குழப்பிக்காமல் பார்த்தா தான் புரியும்.
ஏன்னா பிறந்தது மிச்சம் மீதி இருக்கிறது. இப்போ வந்து சந்திரதசை ஆரம்பமாகுதுன்னு சொல்லியிருக்கிறேன். முப்பத்தி எட்டு வருஷம் ஏழு மாதம் இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டா நாள் மொத்தம் இந்த கூட்டுத்தொகை வருது. இந்த ஜாதகனுடைய வயது எவ்வளோ ஆகும்னா இருபத்தி எட்டு வருஷம் எட்டு மாதம் பதினைஞ்சு நாள். இந்த இந்த காலகட்டத்திற்கு இன்று வரை இந்த ஜாதகனுக்கு வயசு இருபத்தெட்டு வருஷம் எட்டு மாதம் பதினஞ்சு நாள் ஆகுது. அப்போது இந்த சந்திரதசையில் மீதி எவ்வளோ இருக்குது? ஒம்பது வருஷம் பதினோரு மாதம் ஏழு நாள் இருக்குது மீதி. இந்த சந்திர புத்தி, அதாவது சந்திர தசா சந்திர புத்தி இது அவ்வளோ இருக்குது. அப்போது நம்முடைய கேள்வி என்ன? கேள்வி என்ன? எப்போ நான் வீடு கட்டுவேன்? அதான் கேள்வி. அப்போது ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறேன்? கேது தசா, குரு தசா, சந்திர தசா. கேது தசா குரு புத்தி, குரு தசா கேது புத்தி, அல்லது குரு தசா சந்திர புத்தி, சந்திர தசா சந்திர புத்தி. இதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. வளர்பிறையில் பிறந்தால் ஏதாவது ஒரு தசா புத்தி அந்த ஜாதகனுக்கு கெடுபலன்களை கொடுக்கும். வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்றுமா கொடுக்கும். ஆனால் அந்த ஜாதகத்தை இன்னும் இன்னும் நல்லா அலசணும். எது இந்த ஜாதகனுக்கு சுகம் சுபம் பெறும், சுபத்தன்மைகளை கொடுக்கும் அப்படின்னா சந்திர தசா சந்திர புத்தி இந்த ஜாதகனுக்கு மிக அருமையான காலகட்டங்களாக நாம் கருதி கொள்ள வேண்டும். ஏன்னா வயசு வந்து இருபத்தெட்டு வருஷம் ஆகுது. இப்போது இந்த சந்திர தசா சந்திர புத்தி எப்போ ஆரம்பம் ஆகிடுச்சோ அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகன் கண்டிப்பாக சொந்த வீடு கட்டும் யோகம் இந்த ஜாதகனுக்கு இந்த காலகட்டத்திலே, அதாவது ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. அதில் இன்னும் அதி சூட்சமாகவும் சொல்லலாம். இப்போ தான் நீ இப்போ தான் கடைகால் போடுவேன், வீடு கட்டுவேன், ஆரம்பிப்பேன்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்திலே இந்த ஜாதகன் கண்டிப்பாக வீடு கட்டுவான். அந்த யோகம் அந்த ஜாதகனுக்கு உண்டு. இதை நாம் இதை நாம் எப்படி இதை கண்டுபிடிச்சோம்? நான்காம் பாவகத்திற்கு பத்தாம் பாவகத்தில் உள்ள லக்ன புள்ளி, நான்காம் பாவக புள்ளி லக்ன புள்ளியை வைத்துத்தான் நாம் இதை நன்றா, ஏன்னா ஏற்கனவே நிறைய ஜாதகங்களை நாம் ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் தான் அவன் வீடு கட்டியிருக்கான், சொத்து வாங்கியிருக்கான், ஏதோ ஒன்று செஞ்சுருக்கான். அந்த நான்காம் பாவகம் சம்பந்தப்பட்ட கேள்வி. இப்போ பொதுவாக என்ன பொதுவாக என்ன சொல்கிறோம்? எந்த பாவகம் ஆனாலும் நீ எந்த லக்னமோ எந்த ராசியோ இருக்கட்டும், லக்ன புள்ளியை வைத்து கூட அதிசூட்சுமமாக ஒரு ஐந்து நிமிடத்திலே இரண்டு நிமிடங்களிலே இந்த பலன்கள் உனக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும். ஏன்னா திதி சூன்யம் என்ன, வளர்பிறையா தேய்பிறையா, இதெல்லாம் பார்க்கணும். அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் உண்மையான, அதாவது இந்த ஜாதகனால் செய்ய முடியுமா அப்படின்ற கேள்விகளாம் நாம் நன்றாக ஆராய்ந்து பதில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த முறையிலே நாம் ஒரு கேள்விக்கான பதிலை அந்த ஜாதகன், ஒரு ஜாதகர் எப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறார்களோ அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட அந்த காரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் நன்றாக ஆராய்ந்தோமானால் புள்ளி விவரமான பலன்கள் என்ன பலனோ அது நமக்கு நன்றாக புரிகிறது, தெரிகிறது. வணக்கம்.